எல்லாம் படா சைஸ் தான் பாருங்களேன். வர்ற கார் எல்லாமே சன்செட் டைமு, பின்னாடி சூரியன் சன்செட் எப்படி ஆகுதுன்னு பாருங்க. ras al khaimah. அவர் தானே ஹெட் நடுவுல இருக்கிறவர். இது என்ன ஸ்டைல்? ஆப்கான் ஸ்டைலா?
Yemen style mandi.
Yemen style mandi சாப்பிட போறோம். மந்திக்கு முந்தணுங்கிறனால நம்ம வண்டி எல்லாத்துலயும் லேட்டா வந்துச்சு. சாப்பிட்றதுக்கு முதல்ல வந்துட்டோம். ஒரு வண்டி வந்து ஒரு குரூப்ல ஒண்ணா உட்காந்துக்கிறோம். இப்போ அடுத்த வண்டிகள் அப்படி வந்து உட்காரும். மாட்டிற வண்டி தான் மந்தியை. நீங்க தான் மெயின்.
அன்பா பாசமா இருப்பேன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோல வரும்.
துபாயில இருக்கிறவங்களுக்கு பெருசா அரபி வராது. எப்படி ஹாங்காங்ல இருக்கிறவங்களுக்கு சைனீஸ் வராது, சைனால இருக்கிறவங்களுக்கு ஈஸியா சைனீஸ் வந்துருமோ, அதே மாதிரி துபாயில இருக்கிறவங்களுக்கு பெருசா சைனீஸ் வர அரபிக் வராது. பஹ்ரைன்ல இருந்து சவுதி அரேபியால இருந்து வந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஈஸியா அரபி பேசிடுவாங்க. நம்ம ப்ரோ வந்துட்டு பஹ்ரைன்ல இருந்து வந்துக்கிறாரு, அவர் தான் கொஞ்சம் கொஞ்சம் அரபியில பேசி ஆர்டர் பண்றாரு.
உங்களதான் சொல்லிட்டு இருக்காங்க, அரபியில பேசுங்க. ஆமா,
நீங்க ஏதோ துபாயில இருந்ததாக இந்த பசங்க எல்லாம் பேசிக்கிறாங்களே, துபாயில எங்க இருந்தீங்க? பெக்ரினா?
இல்ல.
வேற எங்க இருந்தீங்க?
துபாயில.
சார்கோல் என்ன கேள? சார்கோல் தான் மல்போன்.
அடிக்கிறார் பாருங்க.
இது மச்சான் இதுதான் ரெண்டு. அடுத்தது வாஹித்
வாஹித்
இதுனா ரெண்டு. One mutton, one chicken.
Each 5 person bring one mutton, one chicken. No mix, only charcoal. ये हम लोग टोटल 25 जन है। प्लेट मटन चाहिए, 5 प्लेट चिकन में चारकोल चाहिए। ये क्या है? चिकन में चारकोल वाला चाहिए। मटन में हनीद है, हनीद है, कैमल है नहीं है, ऊँट भी नहीं है,
मटन में मिक्स करेगा। कैमल भी नहीं है।
கறி முடிஞ்சிட்டாங்க.
ठीक है, 5-5 लोग एक सहन में बैठेगा और 10 आदमी बाहर आने वाला है, उन लोग अलग बैठेगा।
முக்கிய அடிங்க அதுல. பிஸ்மில்லா. வேற லெவல் சாப்பாடு. வந்து பிளேட்ல வச்சு சாப்பிடக்கூடாது. பிளேட்ல வர்றதை தரையில தட்டி மாட்டுறது. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இதான் மந்தி. ஏங்க சூப்பரா இருக்குங்க. இவர் ஆட்டு ஷேப்லயே படுத்திக்குது கோழியா. ஆனா பார்க்கும்போது ஆடு ஷேப்லயே படுத்திக்கிற மாதிரி இருக்கு. சார் தொட்டவனையும் கிழிஞ்சிட்டு வருதுடா. இப்படின்னா ஒட்டகமா?
நெஞ்சு நெஞ்சு
ம்.
நிசத்தமாய்
செம்ம டாப்பு. தயிர் வருது இதுக்கு.
அதெல்லாம் ஊற்றி அடி.
எல்லாம் கொஞ்சம் பெரிய டேஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த தக்காளி, இது தக்காளி இதெல்லாம் அப்படியா?
தக்காளி ஊற்றினா அது அதோட இது வரும்.
தக்காளி சிலவங்களுக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது.
ரைஸோட கலந்து அடிக்கணும். அது ஃபோன் சிக்கன் அவிச்சது
மதுஃபூம் மந்திலே இது ஒரு டைப்பு.
சொல்லி விட்டுங்க. இது சீஸ்
சாப்பிடணும் கண்டிப்பா, இந்த வருஷம் சாப்பிடணும்பா.
பறக்குதுன்னா குனஃபா சேமியா.
கூட சாப்பிடறதுனால உப்பு அதிகமா போடாது, மறக்க முடியாது.
இதா
ஐவா ஐவா ஐவா.
டெஸ்டிங் ரேட் வண்டி ஓட்டணும் தூக்கிறாதீங்க.
அது ரெக்கார்ட் ஆயிட்டு உனக்கு முன்னாடி துபாயில இருப்பேன் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு தான் காக்கா நீங்க வேகமா ஓட்டி விட்டதா பார்த்தேன். அப்படியா? ஆமா.
கச்சு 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 கச்சு.
மச்சான் ஊத்துறான் பாரு, பானி ஊத்துறான் பாரு.
சாக்லேட். கூடு குனஃபா நம்மளுக்கு வந்துச்சுல்ல, அது இதுதான் இப்படிதான் இருக்கும். இங்க வந்து அடுப்புல வச்சு. ஆமா, vlog.
Dubai தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமா, சூப்பரா சூப்பரா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு துபாய் எக்ஸ்பீரியன்ஸ்? எவ்வளவு நாளா இருந்தியா?
இது 5வது நாள். போன திங்கக்கிழமை வந்தேன்.
ஜைடெக்ஸ் டவுன் இருந்தியா?
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை கிளம்புறேன். துபாய் வந்து ரொம்ப சூப்பர் மாஷா. ஆமா, இல்ல இல்ல, நான் ஹோட்டல் போட்டிருந்தேன்.
அங்கதான் தங்கி அந்த ரூம்ல இருந்தீங்களா?
ஆனா ஹோட்டல்ல 2 நாள் தங்கினா இங்க 2 நாள். இங்கதான் மெஜாரிட்டியா தங்கினேன். சும்மா ஹோட்டலுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் தானே இங்கேருந்து யூபர் எடுத்துட்டு அங்க போறது. வலைக்கம் அஸ்ஸலாம். இல்ல உங்களை ஃபேமிலியே பாக்க இல்லையா, அதான் எடுத்தேன்.
பிரேம் விடுறானா?
ஃபேமிலி வர்றாரு, பாய் வர்றாரு.
நல்லா கவர் பண்ணுங்க அடுத்த மாப்பிள்ளை.
அப்படியா மால் பாய் அடுத்த மாப்பிள்ளையா? ஒரு டீம் வந்து அபுதாபில இருந்து வந்துக்குது, இன்னொரு டீம் வந்து துபாயில இருந்து வந்துக்குது. இப்போ அபுதாபி உள்ளவங்க இந்த ரூட்ல இருந்து இங்க இருந்து பிரிஞ்சு போறாங்க. எல்லாத்துக்கும் பாய் பாய் சொல்லிட்டு. இப்போ மீதி இருக்கிறவங்களாம் வந்துட்டு துபாய்க்கு போகிறோம். வெதர் சரியான வெதர். மழைக்கு துவா ஓதுனே சரியா போச்சு. அடிச்சு வீசும்னு நினைக்கிறேன். இப்போ அங்கெல்லாம் பார்த்தா மழை மச்சான், மழை தான் இப்போ அடிச்சுட்டு நினைக்கிறேன்
மழை பெய்யுமா தெரியுதா? மழை அடிக்கண்டா?
மழை, ஆமா மழை தான் அடிக்குது.
மச்சான், மழை தான் அடிச்சுட்டு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ஆமா, வர்ற காரை பாருங்க, கொஞ்சம் தெரிஞ்சிடும்.
அடிக்குது பத்தியா?
அதையும் தாண்டி அடிக்குது.
அதையும் தாண்டி அடிக்குதோ.
மழைக்கு பின்னாடி ஏதாவது அடிக்குமா இருக்கு.
மழைக்கு வேண்டி போன வாரம் தான், அதாவது நான் வந்த டைம்ல தான் மழைக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாங்க ஸ்பெஷலா.
ஆமா, எனக்கு இருக்க மாட்டேன். அப்புறம் இருந்து பார்த்தேன், இருக்கல
வெள்ளிக்கிழமை நினைச்சேன்.
ஆமா, அதுக்கு நேரம் பார்த்தா மழை சல்லுன்னு அடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
பார்த்தேன் நான்.
வெதர் செம சூப்பரா இருக்குது.
இது என்னது ஒரு பக்கம் நான்
இது ராசல் கைமாவோ இது?
எமிரேட் அது
அப்போ இதுக்கு என்ன கலரு சாண்டு?
பிளாக்.
ஓ, ராசல் கைமா தான் பிளாக். அப்புறம் சொன்னீங்களோ?
ராசல் கேமல தான் அதிகமா பாறைகள், மலைகள்.
ஆஹா, மழை அடிக்க ஆரம்பிச்சிட்டு கிளாஸ்ல சீலிங்ல பாருங்க மக்களே.
வண்டி எப்படி இருந்தா என்னடா ஸ்டீரிங்ல பாருங்க. ஆமா அவசியம் இல்ல. ஆ வண்டி கிராஸ் நினைக்கிறேன்.
மழை வந்து இந்தியால வந்து ரொம்ப ரெகுலர் ஆகிக்கலாம், ஹாங்காங்ல ரெகுலர் ஆகிக்கலாம். இங்க ஆச்சரியம், மழை வந்து ரொம்ப
ஒன் டே தான் அதான் என்ஜாய் பண்ணுவாங்க.
இந்தியாலயே ரொம்ப நாள் சில டைம் வராது.
டக்குன்னு வெளியே வந்துட்டாங்க.
இந்தியாலயே பெருசா.
மழைங்கிறது ஒரு பெரிய அற்புதம் மாதிரி.
வண்டி நின்னுட்டு
ஆமா, அதாவது துபாயில வந்துட்டு வெதர் மேன் சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்கிறானா, ஒரு இன்ஃபுளுசர்.
இந்த ஓடிக்கிற மச்சான் எங்க பாரு.
ஓடிக்கிறாரோ?
அது அவனோட லைவ் வீடியோ, லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு லைவ் போயிட்டு இருக்கு.
இப்போ போட்டிக்கிறான், இங்க இருக்கிறான்.
லைவ் போயிட்டீங்களோ?
அப்போ
Live status.
Okay.
மச்சான் அவனுக்கு வந்து இந்த மலையை தேடி போறதே வேலையா அவனுக்கு.
ஆமா,
இந்த வெதர் மேன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் வந்துட்டு இன்ஃபுளுசர் இன்ஸ்டாகிராம்ல இதுலலாம் போடுறாரு. அவர் வந்து கரெக்டா கணிச்சு போடுறாரு. கவர்மெண்ட்டுக்கே பெருசா இங்க அப்சர்வேட்டரி மாதிரிலாம் இங்க வந்துட்டு அவங்க பெருசா சொல்றது இல்ல, வானிலை அறிக்கை மழை பெய்ய போகுதுலாம்.
சவுக்கா எல்டி அல் வத்தான் ரோடு அல்கோர் ராசல் கைமா
ஸோ அவன் போடுறதை வச்சுட்டு மக்கள் வந்து அந்த இடத்துக்கு கூடுறாங்க. கரெக்டா அந்த இடத்துல மழையும் பெய்யுது. அந்த அளவுக்கு அவர் கணிக்கிறாரு.
போலீஸார் நம்பர்
வாழ்க்கையில துபாயில வந்து மழையை பாக்குறது ரொம்ப அபூர்வம். அதாவது வருஷத்துல ஒரு மழை பார்க்கலாம் அந்த மாதிரி தான். நிறைய பேர் இங்க இருக்கிறவங்களுக்கே இந்த மழையை வந்து பாக்குறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்காது. நம்ம வந்து மழையை பார்த்தாச்சு, ஃபால்ஸுக்கு போயாச்சு.
இன்னைக்கு எல்லாம் வந்து
ஆமா.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
இங்க ட்ரெடிஷ்னலான ஸ்வீட்டு அந்த குலோப் ஜாமுன் மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
பொருத்தி அதை பால் மாதிரி பொருத்தி வச்சுருவாங்க, பானிபூரி மாதிரி இருக்கும். அதுல டேட் சிறப்பு ஊற்றி தருவாங்க.
அடே ரைட் ரைட், நேத்தா இல்ல.
அதுல எள்ளு எல்லாம் போடுவாங்க.
ஆமா ஆமா, நேத்தா.
பிக்சர் இருக்கு பாரு.
ஆமா, அந்த பிக்சர், என்ன பிக்சர் இருக்குது அதான் இதானே.
எனக்கு ஒரு மட்டன் ரைஸ் வாங்க. தேனு சிரப்லாம் ஊற்றி தருவாங்க, ஜோரா இருக்கும்.
இது வந்து துபாயுடைய ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டு, குலாப் ஜாமுன் மாதிரி இருக்கும். ஆனா அதுல சிரப்பு வந்துட்டு ஊற வைக்க மாட்டாங்க, மேல சும்மா அப்படி ஊத்துவாங்க. இது வந்து ஒரு ஃபேமஸான சிரப்பு. இப்ப நம்ம நிக்கிறது எங்கன்னா மசாஃபி. மசாஃபிங்கிறது ஏரியா பேரு.
மசாபி மார்க்கெட், ஃப்ரைடே மார்க்கெட் இது.
ஆமா, மார்க்கெட்ல இப்போ அந்த ஹலீம்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி ஹரீஷ்ன்னு சொல்றாங்க. ஹலீம்ல ஒரு வெரைட்டி, எப்படி மந்தில ஒரு அந்த சேம் டைப் வந்து மதுபின்னு ஒண்ணு இருக்குதுல, அது மாதிரி ஹலீம்ல வந்துட்டு ஒரு பார்ட் வந்து ஹரீஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு அதான் வந்துட்டு இப்போ வாங்கி டேஸ்ட் பார்க்க போறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு வந்துட்டு சும்மா டேஸ்ட்டுக்கு தான். இப்போ நம்ம இருக்கிற எமிரேட்ஸ் வந்து ராசல் கைமா, ராசல் கைமா பேர்லாம் ஒண்ணு ஒண்ணு சூப்பர் சூப்பரா இருக்கு. ராசல் கைமா.
ஆம்புலன்ஸ் கேட்டு வெளியே விடுறாங்க பாருங்க, டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு புரியும்.
டிடிஎஃப் போறவங்களுக்கு ஒன்றா கூடாதுன்னு வேண்டிக்கோங்க டிடிஎஃப்.
நான் நினைக்கிறேன் இந்த ராசல் கைமான்ங்கிறது வந்துட்டு ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி நினைக்கிறேன். ஃபுல்லா மலைகள் தான் எங்க பார்த்தாலும். ஆனா கிரீனரி மலைகள் மாதிரி தெரியல, அந்த வறண்ட மலைகளா தான் இருக்குது. ஆனா இன்றைக்கு தான் மழை பொழி, வானத்துல இருந்து பொழியக்கூடிய மழை வந்துட்டு வருஷத்துல போன வருஷம் பெஞ்சது, இப்ப இந்த வருஷம் பெஞ்சிட்டு இருக்குது.
ஊத்தி தருவாங்க ஜோரா.
ஓ, அது தேனும்.
இது தேனு, இது நெய், நல்லா இருக்கும் ஜோரா.
இது வந்துட்டு
லோக்கல்ல அதான் மச்சான், இங்க என்ன பெனிஃபிட்னா எல்லாமே கார்பரேட்னு இல்லாம நெய்யா இருந்தாலும் சரி, எண்ணெயா இருந்தாலும் சரி, கோழி எல்லாம் லோக்கலா.
எல்லாமே லோக்கலா கிடைக்கும். லோக்கலா எல்லாம் ஹோம் மேடு.
ஊர்ல கூட நமக்கு அந்த மாதிரி கிடைக்கும்.
எல்லாம் ஹோம் மேடு.
நாட்டுக்கோழி பியூரா கிடைக்கும். நாட்டுக்கோழி ஒண்ணும் கிடைக்கும்.
எல்லாம் பெரிய பெரிய கார் தான் வச்சுக்கிறாங்க. எல்லாம் படா சைஸ் தான். பாருங்களேன் வர்ற கார் எல்லாமே. அதான் இந்த கார் டைப் என்ன சொல்லுவாங்க?
Double cabin.
Double கேபினோ.
ரெண்டு பிக்கப் தான், டபுள் கேபின்.
ஆஹா.
கேபின் நிக்குதுல்ல?
ஆமா.
Double cabin.
செம படா. எல்லாமே இந்த மாதிரி படா படா சைஸ் தான் கார்லாம். ஜிஎம்சி. இந்தியன் கிடையாது. இந்தியன் இருக்க வாய்ப்பு. துபாயில இப்பதான் ஃபர்ஸ்ட் மழையா பாய்?
ஆமா.
துபாயில உங்களுக்கு நீங்க வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
நான் வந்து 3 months ஆயிடுச்சு.
3 months ஆச்சா? வந்த கொஞ்ச நாளே மழை பார்த்துட்டேன் பத்திலா.
ரொம்ப பெருமையா இருக்கா?
என்ன ராங் டைரக்ஷன்ல வரீல.
What nonsense you are talking about?
ஆமா ஆமா, கட் பண்ணி உனக்கு தெரியலன்னா கட் பண்ணி தரேங்கிறான். பஹ்ரைன் பாய் வந்து பின்றாரு அரபில.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
அப்படியா? ஆஹா.
هذا 30.
13 ரூபாய்.
ஒரு தர்பூசணி பழத்தின் விலை எவ்வளோ? அப்பாட்ட கேட்போம்.
آخر شيء والله هذا 35، بس أنا أقول لك
أيوه
35.
35.
أيوة. عمان، هذا عمان، ما في إيران. معلوم؟
دبل شامبو 35.
عمان، اي عمان والله عمان.
تحت ما يجي.
لا ما في.
أوكي، إذا في اثنين حبه شامبو.
20 ரூபாய்க்கு தர சொல்லுங்க.
மூணு
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேன்.
எத்தனை கிலோ?
شوف هذا كذا
7 கிலோ இது. 7 கிலோ 7 கிலோனா 4 ரூபா ஆகும் கிலோ.
هذا 5.
ஓகே தானா?
هذا 5.5.
4 ரூபாய்க்கு கொஞ்சம்
كسبت.
நீங்க 25 ரூபாய்க்கு முடிச்சீங்கன்னா பெரிய ஆளுங்க நீங்க.
நல்லா.
இனி ஜெயிக்கிறதும் தோக்கறதும் உன் கையில தான்டா இருக்கு.
ஊரே உனக்காக வேண்டுற சாமி, ஜெயிச்சிடுறா.
لا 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 30 30 30.
30 ரூபா கூட.
30.
இன்னொன்னு எடுங்க.
3 எடுக்கிறோம், 25 முடிக்குது.
إذا واحد ثاني.
هذا واحد ثاني.
أوكي.
20ல முடியுங்க.
لو واحد شيء.
بعد بس 5.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
பாய், இவரை புலம் போட்டுட்டு நீங்க தனியா ஒதுங்கிட்டீங்களா? அவளை புலம் போட்டுட்டு தனியா ஒதுங்கிட்டு உங்களால மாரடிக்க முடியல.
هذا 7.5 كيلو. 7.5 كيلو. خليه 30 خلص، شيل روح. شيل.
مو 30.
هاي عفنا 5.
25 أحسن. 25 أحسن.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா.
25 كامل 25 மூணுமே 25 தான்.
كامل كله تمام. يعني
பாய், ஆனா பெரிய ஆளுங்கிறத நிரூபிச்சுட்டாரு பஹ்ரைன் பாய்.
كله سكر، كله سكر،
كله سكر. ஓகே.
வெள்ளையா நல்ல முத்துன பழம்
عمان؟
كله عمان.
இவங்க வந்து ஒமான்ல இருந்து வராங்க போல தெரியுது. நம்பர் போர்டை பார்த்தா தெரிஞ்சிடும்.
ஈரான் முடிஞ்சிட்டு.
ஒமான் பழமோ?
إيه هذا ايران.
ஈரான்.
ايران هذا ما في
அது ஈரான் பழம். அரபி கேட்டா அழகா இதுல அரபி பாஸ், சூப்பரான பாஸ். இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்? ராசல் கைமால தான் இருக்கிறோம். மலையை பார்த்தா மசாஃபில
மசாஃபில தான் இருக்கும். நம்ம அங்க சாப்பிட்டு இது சிட்டி.
ரைட்.
மசாஃபியோட கவர்மெண்ட் ஹாஸ்பிடல், பள்ளி, இதெல்லாம் ஊர். இதான் ஊர் ஆக்சுவலி.
சரி சரி.
நம்ம போனது மார்க்கெட், ஃப்ரைடே மார்க்கெட்.
ஓகே.
எல்லா ஊர்லயும் இப்படி இருக்கும். ஃப்ரைடே மார்க்கெட் ஒன்று இருக்கும். துபாயிலயுமே அந்த ஃப்ரைடே மார்க்கெட் இருக்கு. இல்ல இல்ல, அது வேற. நம்ம போய் சாப்பிட்டோம்ல, ஹரிஸ் சாப்பிட்டோம்.
ஆமாமா, ஹரிஸ் வாங்கிட்டு வந்தோம். அதான் வந்துட்டு ஃப்ரைடே மார்க்கெட்டோ.
அது பேர் அப்படி.
ஆனா எல்லா நாளும் இருக்கும்.
ஃப்ரைடே வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கும்.
சரி சரி, அதனால ஃப்ரைடே மார்க்கெட்.
லீவ் தானே,
சரி ஓகே. அங்கதான் காய்கறி அது இதெல்லாம் வாங்குறது.
அதிகமா கிடைக்கும்.
கார்ல சாப்பிடுறதுக்காக வேண்டி கொஞ்சம் அறுத்து வாங்கிக்கிறோம். அப்பா அயராத உழைக்கிறாரு பாருங்க இந்த வயசுல. பாய் சாதிச்சிட்டீங்களா? எல்லாத்தையும் 25 வாங்கி கொடுத்து.
சாதிச்சுட்டடா நீ நல்லா இரு.
10 கிலோக்கு மேலயா?
சொல்லக்கூடாது, அவன்கிட்ட பேச.
30 ரூபாய்க்கு.
ஆ பிஸ்மில்லா. 6 கிலோ பழத்தை 35 சொன்னாரு, 35 திர்ஹம்ஸ். அதே 25க்கு கேட்க சொன்னாதான் நீங்க பெரிய மனுஷன்கிறத நம்புவோம்னு சொல்லிட்டு அவரை ஏத்தி விட்டு கேட்க வச்சோம். அவர் மட்டும் தான் அரபி பேசுறான்னு சொல்லிட்டு 10 கிலோ பழத்தை எடுத்து அதே 25க்கு கேட்கிறாரு மனுஷன். ரொம்ப பெரிய மனுஷன் அவங்களான்னு பாக்குறாரு.
ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
கிலோ வந்து 4 ரூபா தான் கணக்கு போட்டு.
நீ மத்தவனுக்கு ஆப்படிச்சிடாத. நீ அது வந்து நமக்கு
அது விடு, அது முடிஞ்சுது.
6-7 கிலோ எங்க போனோம்? எடுத்துட்டு வா. 25 ரூபா தானே? சேமியா கொள்ளுமியா கொள்ளுமியா 100 ரூபா கொடு.
நான் பெருசா பேரம் பேச மாட்டேன். அவர் நம்ம வந்து ரொம்ப பேரம் பேசி வாங்கினதுக்கே பாரக் அல்லாஹு லக்கும் சொல்லிட்டு அனுப்புறாரு. அப்படின்னா உங்களுக்கு இறைவன் அருள் புரியட்டும் அந்த மாதிரி.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
Watermelon star.
Iran வந்து இங்க உள்ள சைனா மாதிரி.
மழை ஒரு வகையா நீட்டு விட்டது.
இப்பதான் ஆரம்பிச்சு.
நம்ம தாண்டி வந்துட்டோம். அந்த இடத்துல மழை அடிச்சுட்டே இருக்கு. ras al khaimah. எல்லா இடத்துலயும் பசங்க போட்டோ எடுத்துட்டு நிப்பானுங்க. ஆட் ஆன் பண்ணணும்னா ஆமா, ஃபர்ஸ்ட் ஆமா நீனும் போ.
ஆதி பேர் துபாய் தான் கேபிட்டல் நினைச்சிட்டு இருக்கான்.
ஆமா, அப்ப துபாய் கேபிட்டல் இல்லையா?
காசு ஃபுல்லா அபுதாபி தான்.
அபுதாபி தான் கேபிட்டல்.
காரணம் வந்து பெரிய ராயல் ஃபேமிலி அவங்க தான்.
யாரு? அபுதாபி. சன்செட் டைம். பின்னாடி சன்செட் எப்படி ஆகுதுன்னு பாருங்க. சும்மா ஃபயர் பால் மாதிரி கொதிச்சிட்டு இருக்குது.